ஏன்பா அப்படி பண்ணீங்க? நான் அவனை பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். வேகமா வந்த நீங்களும் என் கூட சேர்ந்து அவனை மடக்கிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சுலபமா அவனை பிடிச்சிருக்கலாம்ல. அவனை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி இந்த கடத்தலுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரையும் பிடிச்சி கொடுத்துருக்கலாம்.
என்னடா உன் பொண்டாட்டி என்னடான்னா நான் தான் வேணும்னே குழந்தைய தொலைச்ச மாதிரி கதை கட்டுறா. நீ என்னடான்னா எனக்கும் அந்த கடத்தல் கும்பலுக்கும் கொடுக்கல் வாங்கல் இருக்கிற மாதிரியும் எங்களுக்குள்ள டையப் இருக்க மாதிரியும் சொல்ற. விட்டா அந்த கடத்தல் கும்பலுக்கே நான் தான் தலைவன் சொல்லுவ போல் இருக்கேன்.
இதை பாருங்க, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. என் மனசுல என்ன பட்டதோ அதை மட்டும் தான் நான் சொல்றேன்.
டேய், உன் மனசுல என்ன இருக்கு நான் சொல்லிட்டா? உன் பொண்டாட்டியை நான் சொன்னது உனக்கு பிடிக்கல. மனசுக்குள்ள அதை வச்சு மறுகிட்டே இருக்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும், பழி போடலாம், அசிங்கப்படுத்தலாம் நினைச்சுக்கிட்டே இருக்க. எப்போ நீங்க ரெண்டு பேரும் உங்க புத்தியை காட்டிட்டீங்களோ இனிமே உங்களுக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை. அன்னைக்கு வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனவன் மறுபடியும் உன்னை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தம் பாரு. அதான் என் தப்பு, நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. உன் குழந்தைய நான் இப்போ உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. வெளியே போங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க.
ஐயோ, இவனும் வீட்டை விட்டு போயிடுவான் போல இருக்கே.
பவி, குழந்தைய தூக்கிட்டு கிளம்பு.
டே சூர்யா, நில்லுடா. என்னடா நிஜமாவே ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏண்டா ஏன் இப்படி பண்ற? அவரு உன் அப்பாடா. அவருக்கு உன் மேல கோவமே வரக்கூடாதா? ஒரு வார்த்தை பேசிடக்கூடாதா? ஏண்டா நீ பண்றது உனக்கே நியாயமா? அவர் மேல பழி போடுற மாதிரி பேசியிருக்க, அதனால அவரு மனசு கஷ்டப்பட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு. இதுல என்னடா தப்பு இருக்கு? அதுக்குன்னு வீட்டை விட்டு போறானா? என்னடா என்ன பாக்குற? நீங்க ரெண்டு பேரும் பண்ணதுதான் தப்பு. அந்த தப்பு அவரால தாங்க முடியல, அதனால உன்னை திட்டிட்டாரு. உன்னால அதை தாங்கிக்க முடியல இல்ல? பொட்டி பிடிக்கெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு போயிடுவேன், அப்படிதானே? முதல்ல சந்துரு இந்த வீட்டை விட்டு போனா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இந்த வீட்டுல தனியா என்னடா பண்ண போறேன் சொல்லு?